ஜல்லிக்கட்டு நடத்த அவசர சட்டம் கொண்டு வருவது தொடர்பாக தற்போது எதுவும் கூற முடியாது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டு நடத்த நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமர் மோடியை அதிமுக எம்பிக்கள் இன்று டெல்லியில் சந்திக்க திட்டமிட்டுள்ளனர்.
டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அனில் தவே, ஜல்லிக்கட்டு விவகாரம் உச்சநீதிமன்ற விசாரணையில் இருப்பதால் அரசு எந்த முடிவையும் இப்போதைக்கு எடுக்க முடியாது என தெரிவித்தார்.
हजार किलोमीटर हिरण को कैसे भेज दो, वो, वो बस में बैठने का आदी नहीं है। ठीक,
உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியானதும் அரசின் நிலைப்பாடு குறித்து தெரிவிக்கப்படும் என கூறிய அனில் தவே, அதே நேரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டு என்பது உச்சநீதிமன்றத்திற்கு தெரியாதது அல்ல என கூறினார். இந்த விவகாரத்தை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தவே அப்போது குறிப்பிட்டார்.
no one can harass dog lovers. Officers are far from there. As a government, I am saying, we only can wait for the decision. Before decision, it is difficult to say anything what can be done. But the moment decision will come, tomorrow, day after tomorrow, and any time, we will take our stand. Bhai, what to do into this. But I think that Honorable Court will take care of the sentiments of the society, because it is the tradition, and they will certainly, the Honorable Court will look into that. And the moment the decision will come, we will examine that and then we'll go ahead with that.
இதனிடையே காட்சி விலங்குகளின் பட்டியலில் இருந்து காளையை மத்திய அரசு நீக்க வேண்டும் என்று அதிமுக மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் பொன்னையன், காட்சி விலங்குகளின் பட்டியலில் இருந்து காளைகள் நீக்கப்பட்டால் ஜல்லிக்கட்டு நடத்துவதில் உள்ள சட்ட சிக்கல் தானாகவே முடிவுக்கு வந்துவிடும் என கூறினார். அதோடு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு ஏற்ப அவசர சட்டத்தை மத்திய அரசு இயற்றினாலும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த முடியும் என்றும் பொன்னையன் தெரிவித்தார். இதுகுறித்து மத்திய அரசிடம் மாநில அரசு கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ள அமைக்கப்பட்ட குழு கிராமப்புற மாண்புகளையும் ஜல்லிக்கட்டு காளைகள் எவ்வாறு வளர்க்கப்படுகின்றன என்பதையும் அறிந்து அறிக்கை தாக்கல் செய்யவில்லை எனவும் பொன்னையன் விமர்சித்தார்.
ஜீவோ அரசாணை செல்லாது என்ற ஒரு கருத்தை அந்த விலங்குகள் பாதுகாப்பு பிரிவினர் உச்சநீதிமன்றத்தில் எடுத்து வைத்த காரணத்தால் தடையாணை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஜீவோவுக்கு பதிலாக மைய அரசு ஒரு ஆர்டினன்ஸ் அவசர சட்டத்தை உடனடியாக கொண்டு வந்து அந்த அவசர சட்டம் பிறகு பாராளுமன்றத்திலே சட்டமாக இயற்றப்பட்டுவிடும். அவசர ஆர்டினன்ஸ் என்றாலே அது சட்டம் என்ற நிலைக்கு வருகிறது. ஒரு ஆர்டினன்ஸ் வெளியிடப்பட்டு விட்டால் மைய அரச அரசால் அந்த G O is overruled by the ordinance. அந்த முறையிலே உச்சநீதிமன்றத்தினுடைய தடையாணை செல்லுபடியாக ஆகிவிடும். உடனே ஜல்லிக்கட்டை வழக்கம் போல் நடத்தலாம் என்ற கருத்தை நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கும் சொல்லியிருக்கிறோம், மைய அரசை வற்புறுத்தி வருகிறோம். இதுதான் நிலைப்பாடு.
இந்நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுவதை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடியை அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பின் போது ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்துவதற்கு ஏற்ப அவசர சட்டம் இயற்றுமாறு அவர்கள் கோருவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த உரிய அனுமதி கிடைக்காத பட்சத்தில் தடையை மீறி தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டால் பாமக அதனை ஆதரிக்கும் என அக்கட்சியின் எம்பி அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
உச்சநீதிமன்றம் அவங்க சொல்றதை மீறி கர்நாடக அரசு செயல்பட்டு இருக்காங்க. தமிழ்நாடு செயல்படுறதுக்கு என்ன இருக்குது அதில்? அது என்ன ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க, பிடிச்சிட்டு போட்டு போட்டோம், என்ன அதனால இருக்கு? நம்ம தமிழனுக்காக என்ன ஜெயிலுக்கு போகிறது என்ன இருக்குது அதில்? நிச்சயமாக நாங்களாம் இப்போ த ஜெயிலுக்கு போகிற நாங்கள் தயாராக இருப்போம்.
இதேபோல பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டால் ஆதரவு தெரிவிப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
விடுமுறை மூன்று விடுமுறை அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளலாம்.
கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழிசை இவ்வாறு தெரிவித்தார்.
பொங்கல் அந்த விடுமுறையில் இருக்கிறது. மத்திய அரசு ஜல்லிக்கட்டிற்கு எதிரானதே கிடையாது. மத்திய அரசு தான் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று தங்களது வாதத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்து விட்டார்களே. தமிழகத்தில் உணர்வுபூர்வமாக ஜல்லிக்கட்டு நடந்தால் அதில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கும். ஏனென்றால் நாங்களும் அதற்கு எதிரானவர்கள் அல்ல.
நடந்தாலும் ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ஜல்லிக்கட்டு நடந்தால் அதை நாங்கள் ஆதரிப்போம்.
இப்ப நீங்க சொல்ற.
நடப்பதற்கு முழுமையான ஆதரவை நாங்கள் தருவோம்.
பொங்கல் பண்டிகைக்கு நான்கு நாட்களே உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்த அனுமதி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கும் தமிழக மக்கள் தங்களின் பாரம்பரிய அடையாளம் அழிக்கப்படக்கூடாது என்பதில் உறுதியாகவே உள்ளனர்.